இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, யாரெல்லாம் வெளிநாட்டில் இல்லை சிட்டியில் வேலை பார்த்துக்கிட்டு கிராமத்தில் நம்ம சொந்த ஊரில் வாழ முடியலன்னு ஏக்கத்தோடு இருக்கீங்க, இல்லை கிராமத்தில் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு நம்மளால் சிட்டி லைஃப்லாம் வாழ முடியலையே அப்படின்னு ஏக்கப்படுறவங்க இருக்கீங்க. இந்த இரண்டு வகை மனிதர்களுடைய ஏக்கத்திற்கான விடைதான் இந்த கதை. இந்த கதையை நீங்கள் முழுசாக கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த கதையை முழுசாக கேளுங்க, கேட்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், பயனுள்ள வகையிலும் இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். பேருந்து குலுங்கலுடன் நின்றது. நெடுங்கல் பிரிவு ரோடு கேட்டது யாரு? எந்திரிச்சு வாங்க என்றார் கண்டக்டர். நான் இறங்கினேன். பேருந்து நகர்ந்தது. 36 மணி நேர பிரயாண களைப்பு சட்டென விலகி புது உற்சாகம் பிறந்தாற்போல் உணர்ந்தேன். நெடுஞ்சாலையிலிருந்து வெட்டி கொண்டு பிரிந்த குறுகிய மண்பாதை, கசகசவென்ற நெரிசலோ இரைச்சலோ, ஓயாது நுரையீரலை நிரப்பும் டீசல் புகையோ, வாகனம் ஏதாவது மேலே மோதிவிடுமோ என்ற பயமோ ஏதுமின்றி நடந்தேன். வெறும் கட்டடங்களையும் இயந்திரங்களையும் பார்த்து அலுத்துவிட்ட கண்களுக்கு இருபுறமும் தெரிந்த வயல்வெளிகள் இதமாய்ப்பட்டது. வெயிலின் கடுமை தெரியாதவாறு சிலுசிலுவென்ற காற்று. நெல் வயல்களை நோக்கி செல்லும் வாய்க்காலில் காவேரியின் சலசலப்பு. அட யாரு, கணேசா, வாப்பா, இப்பதான் வரியா என்று எதிர்பட்ட சம்புலிங்கம் மாமா கேட்டார். எங்கள் வீட்டுக்கு 2 வீடு தள்ளி இருப்பவர். ஆமா மாமா. போ போ, உங்க அம்மா காலையிலிருந்தே வாசல வாசல பார்த்துக்கிட்டு இருக்கா என்றார் அவர். நான் புன்னகையுடன் நடந்தேன். எட்டடியான் கோயிலை தாண்டியதும் செந்திலின் வயல்காடு வந்தது. வயலையொட்டியே ஓட்டு வீடு. வேப்பமர நிழலில் கட்டில் போட்டு செந்தில் படுத்திருந்தான். எனது பால்ய நண்பன். இருவரும் திருச்சி கல்லூரியில் ஒன்றாகத்தான் படித்தோம். அவன் வேலைக்கு செல்லாமல் விவசாயம் பார்த்து கொண்டிருந்தான். என்னுள் லேசான பொறாமை துளிர்த்தது. அமைதி, மரியாதை, மனிதாபிமானம் என எல்லாவற்றையும் தொலைத்துவிட்ட நகர வாழ்க்கையை விட கிராமம் எத்தனை சுகமானது. செந்தில், ஏ கணேஷ், வா உட்காரு, கட்டிலை காட்டினான். எப்படிடா இருக்க? எனக்கென்ன, நீதான் ஆள் இழைச்சிக்கிட்டே போற. சாப்பாடே சரியில்லடா செந்தில். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிய உன் கூடவே கூட்டிட்டு போயிடு என்றான் செந்தில். ச்சே, பேசாம வேலையை விட்டுடலாம்னு இருக்கண்டா. இப்படித்தான் ஒவ்வொரு தடவை வர்றப்பையும் சொல்ற, விட்ட பாடு இல்லையே. இந்த தடவை எங்க அம்மா கிட்ட சொல்லிட போறேன்டா. சொல்லிட்டு பாம்பே போய் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு ஒரே அடியா வந்துடுவேன். இங்க வந்து விவசாயம் தான் பண்ண போறேன். உனக்கு என்னடா, 5 ஏக்கர் நஞ்சை, 10 ஏக்கர் புஞ்சை, அதை ஒழுங்கா கவனிச்சாலே போதும். இன்னும் 4 குடும்பம் உட்கார்ந்து சாப்பிடலாம். இப்ப பாவம் உங்க அம்மா தான் ஒத்தையாளா அல்லாடுறாங்க.
என்றான் செந்தில். உண்மைதாண்டா, அம்மாவுக்குத்தான் சிரமம். 4 வருடங்களுக்கு முன் எனக்கு வேலை கிடைத்த பொழுதே போக மாட்டேன் என்றுதான் சொன்னேன். அம்மாதான் வற்புறுத்தி அனுப்பி வைத்தாள். செந்தில் இளநீர் சீவி கொடுத்தான். குடித்துவிட்டு கிளம்பினேன். செருப்பு சத்தம் கேட்டதுமே அம்மா எட்டி பார்த்தாள். வாப்பா கண்ணு. சந்தோஷம் பொங்க ஓடி வந்து கன்னத்தை வழித்து நெட்டி முறித்தாள். அண்ணா என்றவாறு தங்கை செல்வியும் வந்தாள். +2 முடித்து விட்டாள். 18 வயதாகிறது. 2 பேருக்கும் வாங்கி வந்திருந்த துணிமணிகளை எடுத்து கொடுத்தேன். செல்விக்கு தனியே ஒரு ஜோடி வளையல். சரி, முதல்ல குளிச்சுட்டு வா, அண்டாவில் சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் என்றாள் அம்மா. வேண்டாம்மா, பச்சை தண்ணியே போதும். குளித்து விட்டு வந்ததும் சாப்பாடு தயாராய் இருந்தது. வெந்தய குழம்பு, எலுமிச்சை ரசம், வாழைக்காய் காரக்கறி, சுரைக்காய் பால் கூட்டு, வெள்ளரிக்காய் பச்சடி. திருப்தியாய் சாப்பிட்டு விட்டு அலுப்பு தீர பகல் தூக்கம். அதன் பின் எழுந்து பழைய நண்பர்களை பார்த்துவிட்டு வந்தேன். இரவு எல்லோரும் மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டோம். அண்ணா, எத்தனை நாள் இருப்ப என்று கேட்டாள் செல்வி. இருப்பேன், 10 நாள் லீவ் போட்டுட்டு வந்திருக்கேன். சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு அம்மாவும் செல்வியும் தூங்கி போக நான் கண்களை மூடினேன். பம்பாயில் தினம் விடியற்காலையிலேயே எழுந்து கியூவில் நின்று குளித்து காய்ந்த சுக்கா ரொட்டியை விழுங்கிவிட்டு 7 மணிக்குள் மின்சார ரயிலை பிடிக்க வேண்டும். கூட்ட நெரிசல் அதிகம். இரவு அறைக்கு திரும்ப 8 ஆகிவிடும். படுக்கையில் விழுந்தால் அடித்து போட்டால் போல் இருக்கும். படிக்க, பாட்டு கேட்க, வெளியே போக எதற்கும் நேரம் இருக்காது. இயந்திர வாழ்க்கை. இன்னும் 10 நாட்களுக்கு அந்த பரபரப்பு இல்லை. இஷ்டப்பட்ட நேரத்திற்கு எழலாம், சாப்பிடலாம், படுக்கலாம், படிக்கலாம், வயல்வெளியில் சுற்றலாம். நிரந்தரமாக கிராமத்திலேயே இருந்துவிட்டால் எப்பொழுதுமே ஆனந்தம்தான். நாளைக்கு அம்மாவிடம் எனது முடிவை சொல்லிவிட வேண்டும் என நினைத்து கொண்டேன். மறுநாள் மாலை வயலுக்கு போய்விட்டு வந்தேன். அம்மா எனக்கு பிடித்த தேங்காய் போலியும் நெய் முறுக்கையும் கொண்டு வந்து கொடுத்தாள். செல்வி எங்கம்மா? வெள்ளிக்கிழமை இல்லையா, கோயிலுக்கு போயிருக்காப்பா என்றாள் அம்மா. அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னப்பா? நான் சொல்வதற்குள் வாசலில் குரல் கேட்டது. எதிர்த்த வீட்டு அம்சவேணி வர்றா, இரு பார்த்துட்டு வந்துடுறேன் என்றாள் அம்மா. வாடி வேணி, என்ன கமலத்தம்மா, கணேஷ் தம்பி வந்திருக்கா? ஆமாம்மா, அதான் இன்னைக்கு பூரா உங்களை வெளியே பார்க்கவே முடியல. பிள்ளை வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை தான் வர்றான், அவனோட பேசிட்டு இருக்க வேணாமா என்றாள் அம்மா. அது சரி, ஏன் அடிக்கடி ஊருக்கு வர முடியாதா? அவன் என்ன தோட்ட வேலையா பார்க்குறான்? பெரிய கம்பெனியில ஆஃபீஸராலாம் இருக்கான். நினச்சப்ப எல்லாம் லீவ் போட்டுட்டு வர முடியாது. சரி இரு, பலகாரம் செஞ்சேன், கட்டித்தரேன், பசங்களுக்கு கொண்டு போய் கொடு என்று சில வினாடிகளில் அம்மா உள்ளே சென்று விட்டாள். அம்சவேணியின் கொலுசு சப்தம் உள்ளறையை நோக்கி வரவே நிமிர்ந்து பார்த்தேன். தம்பி, சௌக்கியமா இருக்கீங்களா? இருக்கேங்க. நல்லது தம்பி, வர்றேன் என்று கூறிவிட்டு அவள் சென்று விட்டாள். கணேஷ், இங்கே வாப்பா.
என்றாள் அம்மா. எழுந்து போனேன். கிழக்க பார்த்து நில்லு. நின்றேன். அம்மா திருஷ்டி சுற்றி அடுப்பில் போட்டாள். என்னம்மா இதெல்லாம் என்று கேட்டேன். எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது. உன் வயசு பசங்க நிறைய பேர் படிச்சுட்டு வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நீ ஒருத்தன் மட்டும் வெளியூர்ல ஆஃபீஸராக இருக்குங்கிறதுல ஏற்கனவே கிராமத்து ஜனங்களுக்கு ஒரே பொறாமை. என் காது படவே எத்தனை பேர் பேசியிருக்காங்க தெரியுமா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, என்ன பேசினாலும் மதிப்பு மரியாதை குறையறதில்ல. எல்லாம் உன்னாலதான் தம்பி என்ற அம்மாவின் குரலிலும் முகத்திலும் ஒருவித பெருமிதம் தொனித்தது. இதுதான் ஒவ்வொரு முறையும் என் வாயை அடைத்து விடுகிற ஆயுதமாகிறது. ஆமா, என்னவோ சொல்லணும்னு சொன்னியே, என்னப்பா அது என்று கேட்டாள் அம்மா. ஒண்ணுமில்லைம்மா என்றேன். அடுத்த முறை வரும்பொழுது அம்மாவிடம் நிச்சயமாக சொல்லிவிட வேண்டும் என நினைத்து கொண்டேன். வழக்கம் போல நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழலாம்னு நினைச்சா நம்ம கூட இருக்கிறவங்க கௌரவம் கௌரவம்னு சொல்லி நம்மளை ஓரமாக ஒதுக்கி வச்சிருவாங்க. கிராமத்தில் விவசாயம் பார்க்குறவங்களுக்கு சிட்டியில் போய் பெரிய ஆஃபீஸராக பெரிய வேலையில் இருக்க முடியலையேன்னு கவலை. சிட்டியில் வேலை பார்த்துருக்கிறவங்களுக்கு ச்சே, கிராமத்தில் எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்க, நம்ம போய் அந்த சிட்டியில் நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோமே அப்படின்னு அவங்களுக்கு கவலை. இக்கரைக்கு அக்கறை பச்சை. உங்களுடைய வாழ்க்கை நகர வாழ்க்கையா இல்லை கிராம வாழ்க்கையா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.